Nee naan kadhal serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாட்டி வந்து நம்ம அபியை வேற லெவலில் பாராட்டிட்டு இருக்காங்க. நமக்கு எதுக்குமே நம்பிக்கை இல்லாம ராகவ் அவ்வளோதான் ஜெயிலிருந்து வரவே மாட்டான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே அவ்வளோ வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். ஆனால் கொஞ்சம் கூட நம்பிக்கையை தளர விடாம அபி விடாமுயற்சியை போராடி நம்ம ராகவை வந்து வெளியே எடுத்துட்டு வந்துட்டா. அபி மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க ராகவ் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லிட்டு அஞ்சலி எல்லாருமே மாறி மாறி பாராட்டிட்டு இருக்காங்க. உடனே சுந்தரி வந்து அபியால தான் ஜெயிலுக்கு போனா அதை பத்தி நீங்க பேச மாட்டீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ஆகாஷ் வந்து அம்மா அவ வந்து செஞ்சதுக்கான காரணம் என்னன்றத என்கிட்டயும் சொல்லிட்டா, ஏன் உங்களுக்கும் தெரியும், நான் வந்து ராகவ் கிட்ட நல்லபடியா ஒரு பேர் வாங்கணும், அதுக்காக தான் அவ எனக்கு ஜஸ்ட் ஒரு சஜஷன் சொன்னா. ஆனா நான் விசாரிச்சு பார்த்து ஆர்டர் எடுத்திருக்கணும்ல, தப்பு எல்லாம் என் மேல இருக்கு, நான் ஜெயிலுக்கு போக கூடாதுன்றதுக்காக ராகவ் வந்து ஜெயிலுக்கு போனாங்க, இப்படியெல்லாம் நடந்திருக்கு, அப்ப கூட எப்படிம்மா நீங்க அபியை வந்து குறை சொல்லுவீங்க, அபியும் அனு உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்றதுக்காக இப்படியெல்லாம் உங்க மேல பழிய போட வேண்டாம், தப்பு பண்ணதுன்னா அப்ப நீங்க தண்டனை கொடுக்கறதா இருந்தா எனக்கு இல்ல நீங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு சுந்தரிய ரொம்பவே கோவமா கேள்வி கேட்டதும் இதுக்கு மேல நான் எதுவும் பேச விரும்பலன்னு சொல்லிட்டு சுந்தரி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே அபி வந்து ரொம்பவே சந்தோஷமா ராகவ பார்த்துட்டே இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.